வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது, அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போ நம்ம கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருக்கோங்க. அப்படியே மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டு கடைசி வீடியோவிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சென்னையில் இருந்து பெங்களூரு வந்திருந்தோம். இப்போது கிட்டத்தட்ட மணி பத்து ஐம்பத்தி அஞ்சு ஆகுது. நம்ம போகக்கூடிய ட்ரெயின் பதினொன்று பதினஞ்சு மணிக்கு புறப்படும். இன்னும் இருபது நிமிஷம் தான் டைம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் ரொம்ப அவசர அவசரமாக போய் நம்ம ட்ரெயினை ஏற வேண்டிய ஒரு நிலை தான். இந்த இரவு நேரம் அப்படிங்கிறதுனால அந்த போர்டெல்லாம் சரியாக தெரியுதா அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் உள்ளே போய் நம்ம ஏறி போகலாம். எந்த ட்ரெயின் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். முக்கியமான இடம் முக்கியமான இடம்னு போன வீடியோவிலேருந்து சொல்லிட்டு இருக்கியே, அது என்ன முக்கியமான இடம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாம், வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போய் பார்க்கணுன்னு நினைக்கக்கூடிய ஜோக் நீர்வீழ்ச்சிக்கு நம்ம போக போகிறோம். இந்த ஜோக் நீர்வீழ்ச்சிக்கு போகணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாளக்குப்பா ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு முன்னாடி சாகரா அப்படிங்கிற இடத்துல ட்ரெயின் நிற்கும். அங்கேருந்து டேரெக்டாகவே பஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஆனால் தாளக்குப்பா ரயில்வே ஸ்டேஷனை ஒரு தடவையாவது வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம தாளக்குப்பா வரைக்கும் போகிறோம். பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் செல்வது தாளக்குப்பா வரைக்கும் தான். இந்த இரவு நேரத்தில் நம்ம பயணித்து கரெக்டாக நாளைக்கு காலையில் ஏழே கால் மணிக்கெல்லாம் தாளக்குப்பா ரயில்வே ஸ்டேஷன் போய் சேர்ந்துட போகிறோம். அப்படி சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஜோக் ஃபால்ஸை நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இந்நேரமே பாருங்கள், பெங்களூரு ரயில்வே ஸ்டேஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு என்ட்ரன்ஸில் நல்ல கூட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது இந்த கடைசி கிட்டத்தட்ட ஒன்பதாவது பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கடைசி பிளாட்ஃபார்ம் வரைக்கும் வந்துடும். அப்படி இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு பேர் தான் பயணிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா பெரும்பாலும் நார்த்து செல்லக்கூடிய ரயில்கள் எல்லாமே முன்னாடியே நின்றுருது. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ட்ரெயினில் தான் நம்ம ஏறி ட்ராவல் பண்ண போகிறோம். மைசூரு தாளக்குப்பா எக்ஸ்பிரஸ். இந்த மைசூரு தாளக்குப்பா எக்ஸ்பிரஸ்ஸு மைசூரில் இருந்து புறப்பட்டு இங்கே பத்தரைக்கெல்லாம் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் இங்கே நிற்கும். ஆக்சுவலாக இது மைசூர்லேருந்து பெங்களூர் வரைக்கும் ஒரு ட்ரெயினாகவும் பெங்களூர்லேருந்து தாளக்குப்பா வரைக்கும் ஒரு ட்ரெயினாகவும் தான் இயங்குறது மாதிரி. ஆனால் பேர் மட்டும் மைசூரு தாளக்குப்பா எக்ஸ்பிரஸ். ஏன்னா முக்கால் மணி நேரம் ஹால்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. சரியாக பதினொன்று பதினஞ்சு மணிக்கு நம்ம இங்கேருந்து புறப்பட்டுற வண்டி தான். தொடர்ந்து மூணாவது நாளும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதுனால ஏறி தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு தான் அந்த அழகான காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். பெரும்பாலும் என்ன அப்படின்னா சிமோகாவை தாண்டி ரூட்டு இன்னுமே ரொம்பவும் தாறுமாறாக மாறிடும். இப்போது நம்ம சிமோகா போகிற வரைக்குமே நார்மலான ரூட் அப்படிங்கிறதுனால தான். இல்லைன்னா பகல் நேரத்துலேயே நம்ம ட்ரை பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம அந்த அரிசிக்கரை இந்த ரூட்லலாம் ட்ராவல் பண்ணியிருக்கோம், அதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்படி இருக்கிறதுனால இரவு நேர பயணம் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. பெரும்பாலும் நம்ம இரவு நேரங்களில் ரூம் போடுறது, ரூம் போட்டு தங்குறது அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம் ரயில்லையே அதற்கான வசதிகள் இருக்கிறதுனால தான். அதற்கான வசதிகள்லாம் இருக்கிறதுனாலேயே நம்ம ட்ரெயினையே பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
இப்போது கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான கட்டத்தை நம்முடைய சீரியஸ் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இன்றைக்கி கிளம்பி நாளைக்கு காலையில் நம்ம கர்நாடகா மாநிலத்தில் சிமோகா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சாகராவை தாண்டி இருக்கக்கூடிய ஜோக் ஃபால்ஸை பார்க்க போகிறோம். சாராவதி ஆறில் இருந்து வரக்கூடிய அந்த ஜோக் ஃபால்ஸ், அந்த டீட்டெயில் வந்து நான் அந்த வீடியோ உங்களுக்கு போடும்போது முழுமையாக தரேன். ஆனால் இப்போது நீங்கள் இந்த ஜோக் ஃபால்ஸ் போகிறதுக்கு என்ன வழி, எப்படி நம்ம போய் சேர்றது அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, ஜோக் ஃபால்ஸ் போகணும் அப்படின்னா ரெண்டு இடங்கள்ல இருந்து உங்களுக்கு ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஒன்று மைசூரில் இருந்து இயக்கப்படுது, இன்னொன்று பெங்களூரில் இருந்து இயக்கப்படுது. இப்போ இந்த ட்ரெயினானது மைசூரில் இருந்து பெங்களூர் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். ஆனால் இதுவே காலையில் ஒரு ட்ரெயின் இயங்குது. அந்த ட்ரெயினை நீங்கள் மைசூரில் பிடிச்சிங்க அப்படின்னா இதாங்க நம்ம கோச். கோச்சில் ஏறி கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. சரியாக பதினொன்று இருபத்தி அஞ்சுக்கு நம்ம ட்ரெயின் இங்கேருந்து கிளம்பிருச்சு. ஒரு பத்து நிமிஷம் தாமதம் அப்படின்னு வைங்களேன். இப்போது நீங்கள் மைசூரில் இருந்து பெங்களூர் வராமையே செல்வதற்கான வழி அப்படிங்கிறது இருக்கிறது. டைரெக்டாக ஹசன் போய் ஹசன்லேருந்து அரிசிக்கரை வந்து அரிசிக்கரையிலிருந்து சிமோகா போய் போயிடும். இல்லை பெங்களூர்லேருந்தும் ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. இதையும் தாண்டி நமக்கு இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு சிமோகாவில் இருக்கீங்க அப்படின்னா சிமோகாவில் இருந்தும் டைரெக்டாக ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. வேறு எங்கேருந்தும் வராதுங்க. மைசூர்லேருந்தும் பெங்களூர்லேருந்தும் வரக்கூடிய ரயில்கள் எல்லாமே சிமோகா வழியாக இயக்கப்படுறதுனால நிச்சயமாக அந்த ரயிலை பயன்படுத்தி நீங்கள் தாளக்குப்பாவுக்கு போயிட முடியும். தாளக்குப்பாவில் இருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தான் தாளக்குப்பா ரயில்வே ஸ்டேஷனுக்கு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னாலே நிச்சயமாக உங்களுக்கான பேருந்துகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஹொன்னவார் போகிற பேருந்து அல்லது ப்ரைவேட் பஸ்ஸஸ் நிறைய ஆப்ரேட் பண்ணுறாங்க ஜோக் ஃபால்ஸ் வரைக்குமே. இப்போது சின்ன சின்ன நிலையங்கள் எல்லாம் இந்த ரயில் நின்று போகுது. இதெல்லாம் மல்லேஸ்வரம்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன பகுதி. இதற்கு அடுத்து இப்போது கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது யஸ்வந்த்பூர் வழியாகத்தான் இயங்குது. இந்த இரண்டுமே ரொம்பவும் முக்கியமான ரயில் நிலையங்களாக இருக்கிறது. கேஎஸ்ஆர் பெங்களூரில் முக்கால் மணி நேரம் நிற்கக்கூடிய இந்த ட்ரெயினானது யஸ்வந்த்பூரில் ஒரு ரெண்டு நிமிஷமும் நிற்கும். அப்படி நிற்கிறதுனால நம்ம கேஎஸ்ஆர் பெங்களூரில் ஏறணுன்னாலும் ஏறிக்கலாம், அல்லது யஸ்வந்த்பூரில் இந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னாலும் நிச்சயமாக பிடிச்சிடலாம். பதினொன்னே காலுக்கு கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம காலையில் போய் ஜோக் ஃபால்ஸை பார்த்துடலாம். காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இப்போது மழை பெஞ்சிட்ருக்குங்க. ஆனால் ஆக்சுவலாக பருவமழை முடிஞ்சிருச்சு. கேரளாவை பொறுத்தளவு மான்சூன் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் ப வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் அப்படிங்கிறது இங்கே இருக்கிறதுனால ஓரளவு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கிறது. சரி, யஸ்வந்த்பூர் வந்துருச்சுங்க. கொஞ்ச நேரம் நம்ம பார்த்துட்டு போய் தூங்கிடுவோம். தூங்கிட்டு, ஏன்னா ஓரளவு ரெஸ்ட் எடுத்தால் தான் நாளைக்கு ரெண்டு முக்கியமான இடங்களை நம்ம கவர் பண்ண போகிறோம்.
இந்த ரூட்டில் தான் போக போகிறோம். ஆனால் ரிட்டன் இந்த ரூட்டில் நம்ம வரப்போகிறது கிடையாது. ஜோக் ஃபால்ஸ்லேருந்து வேறொரு ரூட்டில் வேறொரு இடத்த பார்த்துட்டு அங்கே இருந்து நம்ம கொங்கன் ரூட் வழியாக ட்ராவல் பண்ண போகிறோம். ஜோக் ஃபால்ஸ் பார்க்குறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. ஜோக் ஃபால்ஸ்லேருந்து வேறு எந்த இடத்துக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக கமெண்டில் சொல்லுங்கள். அதற்கு அடுத்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு நம்ம நிச்சயமாக போக போகிறோம். சரி, தூங்குவோம். தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு நான் உங்களை பார்க்குறேன், எங்கே எந்திரிச்சாலும். காலை வணக்கம் நண்பர்களே. நான் சிமோகாவில் இருந்து தான் இந்த வீடியோவை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் டயர்ட்னஸ் அப்படிங்கிறது நம்மளை எங்கே விட்டுச்சு. சிமோகாவிலேயே நல்ல தூக்கம். ஆனால் சிமோகா டவுன் வரவேற்கிறது அப்படிங்கிற மாதிரி கன்னடத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இங்கிலீஷ்லேயும் சொன்னாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே எந்திரிச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் ஒன்றும் முடியலை. காலையில் ஆறு மணி பொழுது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்களேன். இப்போது ஆனந்தபூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே இருந்து தான் காலை நேர பயணம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. பாருங்கள், மழை பெஞ்சிருக்கு போல இருக்குங்க. அந்த ஆரம்ப கால கிராம வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இப்போ அந்த கிராமங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரொம்பவும் நவீனமயமாக்கப்பட்டு விட்டது. ஆனால் கர்நாடகாவில் இன்னும் இந்த இன்டீரியல் பிளேஸில் பழைய கிராமத்து வாழ்க்கையை நம்மால் நிச்சயமாக உணர முடியும், பார்க்க முடியும். அப்படியே குளிர் கலந்த மலை, அந்த மலைக்கு ஏற்றாற் போல் அவர்களுடைய உடல் அமைப்பு, உடை அமைப்பு, இது எல்லாமே இன்னும் அந்த கிராமத்தை நமக்கு நினைவுபடுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது ஆனந்தபூர் ரயில் நிலையத்தில் இருந்து நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சரி, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் ஜோக் ஃபால்ஸ் எப்படி ரீச் ஆகணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். எந்தெந்த டயத்துக்கு ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலையும் நான் சொல்லணும்ல. பெங்களூரில் இருந்து நீங்கள் காலை நேரத்தில் தாளக்குப்பாவுக்கு போகணும் அப்படின்னா அதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா தாளக்குப்பாவுக்கு பெங்களூர்லேருந்து காலை நேரத்தில் ட்ரெயின் அப்படிங்கிறது இல்லை, மைசூர்லேருந்து தான் இருக்குது. இப்போ நம்ம முதல்ல பெங்களூரில் இருந்து எப்படி போகணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பெங்களூரில் இருந்து தினமுமே காலை காலையில் எந்த ஒரு ட்ரெயினும் இல்லை அப்படின்னாலும் பிற்பகல் மூணு மணிக்கு ஒரு ரயிலானது இயக்கப்படுகிறது, தாளக்குப்பா இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில். இது தாளக்குப்பாவிலிருந்து காலையில் கிளம்பி பெங்களூர் வந்துட்டு ரிட்டன் பெங்களூர்லேருந்து தாளக்குப்பா வரைக்குமே செல்லும். கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருந்து பிற்பகல் மூன்று மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது யஸ்வந்த்பூர், தும்கூர், அரிசிக்கரே, காடூர் ஜங்ஷன், பிர்ரூர் ஜங்ஷன் வழியாக இது வந்து அஸ் யூஸ்வல் ஹூப்ளி போகிற ரூட்டு தான். அங்கே இருந்து அப்படியே கட்டாகி சிமோகா டவுன் வழியாக செல்லக்கூடிய ட்ரெயின் நைட்டு ஒன்பது நாற்பத்தி அஞ்சு மணிக்கு தாளக்குப்பா போய் சேரும். ஆனால் இந்த ட்ரெயினில் ஒரு ட்ராபேக் ஒன்று இருக்குங்க. மூணு மணிக்கு கிளம்பி ஒன்பது நாற்பத்தி அஞ்சுக்கு போய் சேருது இல்லையா, அதுக்கடுத்து நிச்சயமாக நம்ம ரூமை தேட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. என்னை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா தாளக்குப்பாவில் போய் இறங்கி அங்கே ரூம் தேடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. ஒன்று சிமோகா டவுனில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரூம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சாகரா அப்படிங்கிற இடத்துல இறங்குனாலும் உங்களுக்கு ரூம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சிம்மோகாவில் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். சாகராவுக்கு நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி போயிட்டீங்கன்னா நிச்சயமாக ரேட் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவும் கம்மியாக இருக்கும். அந்த காலை நேர பயணம் அப்படிங்கிறது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? சரி, இந்த ட்ரெயினுக்கு அப்புறம் பெங்களூர்லேருந்து வேறு ஏதாவது ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. ட்ரெயின் நம்பர் பதினாறு இரநூத்தி இருபத்தி ஏழு நம்ம பயணிக்கக்கூடிய ட்ரெயின் தாங்க. என்னதான் ஜோக் ஃபால்ஸ் அப்படிங்கிறது பெங்களூர்ல இருந்து முந்நூற்றி எழுபத்தோரு கிலோமீட்டரில் இருந்தாலும் கூட நிறைய பேருந்துகள் அப்படிங்கிறது இயக்கப்படுது. இங்கே இருந்து பெங்களூர்லேருந்து ஹொன்னவார் போகிற பேருந்துகள் எல்லாமே பெரும்பாலும் அந்த ரூட்டு வழியாகவும் செல்லக்கூடியதை நம்மால் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த ஹொன்னவார் அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டி இருக்கிறதுனால அப்படியே இந்த ஓரமாக போய் அப்படியே ஏறக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஆக இரண்டு ரயில்கள் மட்டும்தான். இந்த ரயிலானது நைட்டு பதினொன்னே காலுக்கு கிளம்பி காலையில் ஏழே கால் மணிக்கு அந்த முந்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டரையும் கடந்து போகக்கூடியதை நம்மால் பார்க்க முடியுது. பாருங்கள், இந்த ஏரியாவை பொறுத்தளவு விவசாயம் அப்படிங்கிறது ரொம்பவும் செழிப்பாக இருக்குது. காரணம் அந்த சாராவதி ஆற்றின் கரையோரம் இருக்கக்கூடிய நகரம் அப்படிங்கிறதுனால இன்னும் அந்த சின்ன சின்ன வீடுகள், அழகான கிராமங்கள், இது எல்லாமே இந்த ரூட்டில் நம்ம பார்க்குறது, பார்த்து பயணிக்கிறது அப்படிங்கிறது கர்நாடகாவில் தான் இருக்குமா அல்லது கேரளாவில் ரொம்ப இன்டீரியலில் இருக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. இன்னுமே இந்த பாரதி ராஜா ஆரம்ப காலங்களில் தமிழக கிராமங்கள் அப்படின்னு எடுத்த பெரும்பாலான கிராமங்கள் கர்நாடகாவினுடைய கிராமங்கள். அது சினிமாவை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த உண்மை அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில் இன்னும் நிறைய கிராமங்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய இந்த கர்நாடகாக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரி ஆயிட்டு அது என்னன்னு தெரியல, நமக்கு சில மாநிலங்களை பார்க்க பார்க்க ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். தமிழ்நாடு எங்கே இருந்து பார்த்தாலுமே தமிழகத்தை அடிச்சுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அதே மாதிரி தான் கர்நாடகா மற்றும் கேரளா, இந்த மூன்று மாநிலங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆந்திர பிரதேசம் அப்படிங்கிறது நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அதுவும் ஓரளவு நல்லா இருக்கும்னு வைங்களேன். ஆனால் அதை தாண்டிட்டோம் அப்படிங்கிறது தான் நமக்கு உணவு பிரச்சனை அப்படிங்கிறது பெரும்பாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இந்த கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா இந்த மூன்று மாநிலங்களை பொறுத்தளவு நம்ம சாப்பாடு வாங்கிட்டோம்னா அதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கொடுத்துருவாங்க. ஆனால் கேரளா வந்து கொஞ்சம் அப்படியே மாறிடுச்சுன்னு வைங்களேன். சாப்பாடு வாங்கிடுவோம், அதுக்கு கறி ஏதாவது வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம காசு கொடுத்து தான் வாங்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது சாகரா ரயில் நிலையத்துக்குள்ளே நம்ம ட்ரெயினானது என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் இங்கே அதிகப்படியான மக்கள் இறங்குறத நம்மளால் பார்க்க முடியுது. இறங்க தயாராகிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த சாகரா அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு ஜங்ஷனாக இருக்கிறது. ஜங்ஷன்னா ரயில்வேவுக்கு ஜங்ஷன் கிடையாது, பேருந்துகளுக்கு. ஏன்னா இங்கேருந்து குந்தாபுரா போகணும் அப்படின்னாலும் அதுக்கும் ரூட் இருக்குது, ஜோக் ஃபால்ஸ் போகணுன்னாலும் அதுக்கும் ரூட் இருக்குது, ஹொன்னவார் இந்த மாதிரியான முக்கியமான இடங்களுக்கு செல்வதற்கு இங்கே ரூட் அப்படிங்கிறது இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா ஆப்போசிட்லேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறதும் இருக்கிறது. அது இருக்கிறதுனால நிச்சயமாக நம்ம பேருந்துகள் மூலமாக செல்வதற்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். சரி, இந்த பெங்களூரில் இருந்து இரண்டு ரயில்கள் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் அன்ரிசர்வில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் நூற்றி இருபது ரூபாக்குள்ளேயே நம்ம வேலையை முடிச்சிடலாம். ஆனால் பேருந்துகள் அப்படிங்கிறது ரயில்வே செல்வதை விடவும் ரொம்பவும் குறைவான நேரத்தில் வந்துடுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம ஊட்டி இந்த மாதிரியான பகுதிகளை சுற்றி பார்க்குறோம், பெங்களூர் வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது மைசூரில் இருந்து ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் பெங்களூர்லேருந்து இரண்டு ட்ரெயின்கள் இருக்கிறது. அதுவும் மூணு மணிக்கு ஒன்றும் பதினொன்னே காலுக்கு ஒன்றும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, மைசூர்லேருந்து இருக்கக்கூடிய ரயில்களின் நேரத்தை நம்ம பார்த்துடலாம். நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கணும். பெங்களூரில் இருந்து இரண்டு ரயில்கள், அந்த இரண்டில் ஒன்று மைசூரில் இருந்து புறப்பட்டு வரக்கூடிய ரயில். ஆனால் மைசூரில் அப்படி இல்லை. நீங்கள் அதிகாலை நேரத்தில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே உங்களுக்கு அந்த ரயில் கனெக்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் பதினாறு இரநூத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு நாளுமே தினமுமே காலையில் ஆறு மணிக்கு மைசூரில் இருந்து இந்த தாளக்குப்பா இன்டர்சிட்டி ரயிலானது புறப்படும். ஆனால் இது பெங்களூர் வழியாக இயங்காது. இப்போது பெங்களூரில் இருந்து முந்நூற்றி எழுபத்தோரு கிலோமீட்டர் ஜோக் ஃபால்ஸுக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த தாளக்குப்பா ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அப்போ மைசூர்லேருந்து பார்த்தா இன்னும் தூரம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ட்ரெயின் கடக்கக்கூடிய தீரம் தூரம் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். அதை விட ஒரு கிலோமீட்டர் சேர்த்து தான். ஏன்னா இந்த ட்ரெயினானது பெங்களூர் வராமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா மைசூரில் இருந்து கிளம்பி நேராக ஹசன் போயிடுது, ஹசன்லேருந்து அரிசிக்கரையில் வந்து ஜாயிண்ட் ஆகிடுது. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட தூரங்கள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கும். அரிசிக்கரையிலிருந்து வழக்கமாக தாளக்குப்பாவுக்கு என்ன ரூட்டோ அதே ரூட்டு வழியாகத்தான் இந்த ரயிலானது பயணிக்கிறது. அப்படி பயணித்து மதியானம் ஒன்று இருபத்தி அஞ்சு மணிக்கு போய் சேர்ந்துருது. இந்த ட்ரெயினில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக ஜோக் ஃபால்ஸை பார்த்துட்டு ரிட்டன் நம்ம அது ஈவினிங் கிளம்பக்கூடிய ட்ரெயின் ஏதாவது ஒன்று பிடிச்சி நம்ம வந்துடலாம். ஆனால் நமக்கு அது முக்கியம் இல்லை. நீங்கள் ஜோக் ஃபால்ஸ் போயிட்டீங்கன்னா அந்த கர்நாடகாவில் சுற்றி பார்ப்பதற்கு இன்னும் நிறைய இடங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துட்டு வந்துடலாம். அதற்கான போதுமான வசதிகள் அப்படிங்கிறது, பேருந்து வசதிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. கர்நாடகாவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு பெருநகரமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலிருந்து நாலு மணிக்குள்ள பேருந்துகள் அப்படிங்கிறது இல்லாத ஒரு சூழ்நிலை தான். ஸோ அதனால அந்த சூழ்நிலையை தவிர்ப்பதற்காக இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. கர்நாடகாவை பொறுத்தளவு இன்னும் கர்நாடகா ரிமோட் ஏரியாவாக தான் இருக்குது, அது எவ்வளோ பெரிய சிட்டியாக இருந்தாலும். அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் பதினாறு இரநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் மதியான நேரத்தில் ரெண்டு மணிக்கு மைசூரில் இருந்து ஒரு ட்ரெயின் கிளம்புது. அப்படி கிளம்பக்கூடிய ட்ரெயின் நைட்டு பத்து மணிக்கு தாளக்குப்பா போய் சேரும். இந்த ட்ரெயினுமே பெங்களூர் வழியாக இயங்காத ட்ரெயின். ஹசன் போயிட்டு ஹசன்லேருந்து அரிசிக்கரை வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு வயல்வெளிகள் நம்மால் பார்க்க முடியுது. இன்னும் சில நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய சில வயல்களையும் நம்மால் பார்க்க முடியுது. அந்த வண்ணங்களை வச்சு நம்ம டிஃப்ரென்சியேஷன் பண்ணிக்கலாம். சரி, இந்த இரண்டு ரயில்களை தவிர மூணாவதாக இப்போ நம்ம பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ரயிலும் மைசூர்லேருந்து வரக்கூடிய ரயில் தான்.
தினமும் ஏழு முப்பது மணிக்கு மைசூரில் இருந்து கிளம்பும். ஆனால் இந்த ட்ரெயின் பெங்களூர் வழியாக இயங்கும். முன்னாடி சொன்ன இரண்டு ரயில்களுமே முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் கடக்கிறது. ஆனால் இந்த ரயிலானது ஐநூற்றி எட்டு கிலோமீட்டரை கடந்து அதுக்கப்புறம் தாளக்குப்பாவுக்கு வருது. காரணம், இது பெங்களூர் வழியாக சுற்றி செல்லக்கூடிய ரயில். என்னதான் இது மைசூரில் இருந்து கிளம்புனாலுமே பெங்களூரில் இருந்து தான் அதிகப்படியான மக்கள் ஏறுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா மைசூர்லேருந்து ஷார்ட்டஸ்ட் ரூட்டு ஹசன் போய் போகக்கூடிய ரூட்டு அது இல்லாததுனால இதற்கான வரவேற்பு அப்படிங்கிறது பெங்களூரில் இருந்து தான் இருக்கிறது. இப்போது நம்ம தாளக்குப்பா ரயில் நிலையத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம்தான் நம்ம ஜோக் ஃபால்ஸை பார்த்துட போகிறோம். தாளக்குப்பா அப்படிங்கிறது ஒரு அழகான ரயில்வே ஸ்டேஷன், கடைகோடி ரயில்வே ஸ்டேஷன் இந்த பகுதியை பொறுத்தளவு தாளக்குப்பாவில் இருக்கோம். இப்போது அடுத்த வீடியோவில் நம்ம ஜோக் ஃபால்ஸ் போய் பார்ப்போம். எப்படி போகிறது, எப்படி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவுக்காக காத்திருங்க. நன்றி.